எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ருத்ராட்சங்களை பற்றி தனித்தனி வீடியோஸ் வந்து நிறைய பார்த்துருப்போம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது ருத்ராட்ச மாலைகளை வந்து பற்றி நம்ம ஐயாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இது ரெண்டு என்னென்ன வெரைட்டி, ரெண்டு என்ன வித்தியாசன்றதை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
சிவாய நம்ம இதுங்க நான் நேச்சுரல் கலரு. இது நம்ம போட போட இந்த கருப்பு கலர் மாதிரி ஆயிரும்.
சரிங்கய்யா.
இது வந்து பழைய மாலைன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
பழைய காய் கோர்த்து போகிறது.
ஓகே.
ஒருத்தன் கருப்பு கலரில் உத்ராட்சை வேணும்னா அந்த மாதிரி இருக்கும்.
சரிங்கய்யா.
இது இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு பீஸ் இருக்கும்.
ஓகேங்க.
ஒரு மாலையே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாக்குள்ளே தான் இந்த மாலை வரும்.
ஓகேங்கய்யா.
இது வந்து ஐம்பத்தி நாலு உள்ள சைஸு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்.
ஓகேங்க.
ஐம்பத்தி நாலு உள்ள சைஸ் உத்ராட்சம்.
ஐம்பத்தி நாலு குவான்டிட்டி இருக்கக்கூடிய ஒரு மாலை, அஞ்சு முக ருத்ராட்சம் இது.
அஞ்சு முகம் உத்ராட்சங்க. நல்லா காய் பெரிய காயாகவும் இருக்கும். உங்களுக்கு கழுத்துக்கு நம்ம இப்போ ஒரு கோயில்களுக்கு பூசாரிகளுக்கு இது மாதிரிலாம் கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க.
இந்த மாலை ரேட்டே முந்நூறுரூவா என் கணக்கு வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் வந்து நூற்றி எட்டு இருக்குது. இது ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு.
ஓகே.
இது இல்லாத சின்ன சைஸ் இருக்குது. இந்த பாருங்கள், இது அதை காட்டி சின்ன சைஸ். இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபத்தி முப்பத்தாறு மணி இருக்கும்.
சரிங்க.
இது வந்து ஒரு மாலை வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு நூறுரூவா கணக்கு தான் வருங்க அது இந்த மாலை.
சரிங்க. சரிங்க.
அதிலே வந்து ஸ்படிகம்.
இது வந்து ஸ்படிக மாலை.
ஆமாம், ஸ்படிக மாலை. இதே வந்து உத்ராட்சத்திலே படிக மாலை. இந்த மாலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாலை வந்து நம்மளுக்கு முந்நூற்றம்பது ரூபா கணக்கு வருங்க. இது ஸ்படிகம் போட்டது.
ஓகே. இதுக்கு வந்து என்ன வித்தியாசம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே ஒவ்வொரு ருத்ராட்சங்களுக்கு நடுவில் வந்து ஒவ்வொரு ஸ்படிகம் கல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். நம்ம போடும் பொழுது வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இதுவும் வந்து இவர்கிட்ட அவைலபிள் தான்.
இதுமாதிரி உத்ராட்சியில் பொடி உத்ராட்சங்கய்யா, சின்ன சைஸ் உத்ராட்சம்.
ஓகேங்க.
நீங்கள் எட்டம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் உத்ராட்சம்.
இது எத்தனை எம்எம்ங்க?
இப்போ இது அஞ்சு எம்எம் எட்டு எம்எம்.
அது எட்டு எம்எம், அஞ்சு முகம்.
ஆமாம், இப்போ சின்னதாக இருக்குன்னு ரேட்டு கூடும். இந்த இது ஜவமாலையாக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க எல்லாமே.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே.
இது நூற்றி எட்டு மாலை தான். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நூற்றி எட்டு இது மாலை தான் இது பார்க்குறது.
நூற்றி எட்டு. ஓகே. சரிங்க சரிங்க.
இது நம்ம ஜவமாலையாக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க.
ஓகேங்க.
இதில் எல்லா குவாலிட்டியும் நூற்றி எட்டு தான் நம்மக்கிட்ட இருக்குங்க.
ஓகேங்க. இது மட்டும் கிடையாது, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது ஃபுல்லுமே வந்து அவைலபிள் தான். உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஐயாவோ ஐயாவை சார்ந்த நிர்வாக சார்பாக யாராவது வந்து பேசுவாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் பேசி உங்களுக்கு எத்தனை மாலைகள் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஊருக்கே வந்து கொரியரும் வந்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அடுத்து வந்து நம்ம இன்னும் நிறையா வீடியோக்களை வந்து பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி ருத்ராட்சங்களையும் வந்து நம்ம காமிச்சிருக்கோம். ஒரு முகத்துலேருந்து பத்து முகம் வரைக்கும் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம காமிச்சிருக்கோம். அதே நீங்கள் வேணாலும் அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.